கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த செய்தியின் வேளையிலே நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 23வது வசனம், கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. இந்த நாள் செய்திக்கு ஆதாரமாக தலைப்பாக தெரிந்து கொண்ட வசனம் இது. அதை நினைத்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்? பல தீமைகளுக்குள்ளே வாழ்ந்து வருகிறதான நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், தீமை உன்னை அணுகாது. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறதான நமக்கு அவர் அரணும் கோட்டையுமாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், தீமை உன்னை அணுகாதபடி நான் உன்னை காத்து கொள்ளுவேன். கோழி தன் குஞ்சுகள் செட்டைகள் மறைவில் வந்து அடைவது போல நாம் அவருடைய கோட்டைக்குள்ளே நாம் தங்கியிருப்போமானால், அவருடைய பார்வையில் நாம் இருப்போமானால், அவருடைய வழிநடத்துதல் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுமானால் தீமை உன்னை அணுகாது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாள் வாழ்க்கையின் ஓட்டத்தில் பல தீமைகள் என்னை தாக்குகிறதே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறதான அன்பு தேவனுடைய ஜனமே, தீமை உன்னை அணுகாதபடி அவர் உன்னை காத்து வழி நடத்துவாராக. ஆமென்.